அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியோட இறுதி பகுதி வந்து நேற்று நான் பதிவிட்டிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் என்ன பேசி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேனோ அதில் பாதி தான் நேற்று என்னால் கொடுக்க முடிஞ்சது. என்னென்னா, ஒரு டெக்னிக்கல் எரர் மாதிரி ஆகிட்டு என்னால் வந்து அந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியல. அதனால் நான் எடுத்த ப்ரோக்ராமில் பாதியை மட்டும்தான் எடுத்து எடிட் பண்ணி நேற்று போட்டேன். அதனால தான் ப்ரோக்ராம் வரத்துக்கே வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அந்த மீதி பாதியை இன்றைக்கி உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து தங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் கொடுத்த சங்கர் கணேஷோட ரசிகர்களுக்கும் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு கலைஞருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாவது இயற்கை. இதுக்கு வந்து யாருமே விதிவிலக்கில்லை. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச அந்த பீரியடில் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த வகையில் பார்க்க போனால் 1967 மகராசியில் தொடங்கி நான் யார் தெரியுமால நினைத்தால் மணக்கும் பாடல்,
நினைத்தால் மணக்கும் கிடைத்தால்
1970 கண்ணன் ஒருவன் படத்தில் பூவினும் மெல்லிய பூங்கொடி,
பூவினும் மெல்லிய பூங்கொடி பொன்னிறம் காட்டும் பைங்கிளி சிறுமாவிலை பின்னிய.
1972 மக்கள் திலகம் எம்ஜிஆரோட நான் ஏன் பிறந்தேன்,
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும் இசை
அதே ஆண்டு வெளியான புகுந்த வீடு படத்தில் செந்தாமரையை செந்தேன் இதழை,
மறையே செந்தேனிதழே பெண்ணோவியமே.
மக்கள் திலகம் எம்ஜிஆரின் இதய வீணை,
பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்பமே.
1973 மஞ்சள் குங்குமம் படத்தில் என் காதல் கண்மணி,
என் காதல் கண்மணி ஏதேதோ
1974 வெள்ளிக்கிழமை விரதம் படத்தில் தேவியின் திருமுகம்,
தேவியின் திருமுகம் தரிசனம் தந்தது.
1975 ஆண்டு ஒரு குடும்பத்தின் கதை படத்தில் மலைச்சாரலில் இளம் பூங்குயில்,
மலைச்சாரலில் இளம் பூங்குயில்.
அதே ஆண்டு வந்த பட்டிக்காட்டு ராஜா படத்தில் உன்னை நான் பார்த்தது,
உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில் உன் வண்ண.
1976 நீ ஒரு மகாராணி,
அவள் ஒரு பச்சை குழந்தை பாடும் பறவை பருவம் 16.
அதே ஆண்டு வெளிவந்த தாயில்லா குழந்தையில் நீ மேகமானால் என்ன,
நீ மேகம் ஆனால் என்ன நான் போகு.
1977 சங்கர் கணேஷுக்கு பெரும் புகழை தேடி தந்த ஆட்டுக்கார அலமேலு,
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும்
1979இல் நீயா திரைப்படம்.
நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலா.
அதே ஆண்டு வெளியான தாய் இல்லாமல் நான் இல்லை படத்தில் வடிவேலன் மனசு வச்சான்.
வடிவேலன் மனசு வச்சான், மலர வச்சான்.
சங்கர் கணேஷ் தங்கள் பாணியை முழுவதுமாக மாற்றிக்கொண்ட கன்னி பருவத்திலே,
நடைய மாத்து.
சங்கர் கணேசன் 150வது படமாக வந்த பாலைவனச்சோலை,
நேரம் பாவை ஒருத்தி மின்னல் போலே முன்னால் போனால் பின்னல் கண்டு பின்னால் சென்றேன் பொண்ணு.
அதே படத்தில் மனதை உருக்கும் மேகமே மேகமே,
மேகமே மேகமே பால் நிலா
வாணி ஜெயராமுக்கு புகழ் சேர்த்த முத்து முத்து தேரோட்டம்,
முத்து தேரோட்டம் என்னை மோகம் தாள.
பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய வா மச்சான் வா,
வா மச்சான் வா, வண்ணாரப்பேட்ட ஊத்துக்கிட்டேன் கேளேண்டா என்
1980இல் குமரி பெண்ணின் உள்ளத்திலே,
கடலோ மரகத ரதமோ.
1980இல் வந்த கண்ணில் தெரியும் கதைகள் படத்தில் நான் உன்ன நினைச்சேன்,
நான் ஒன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்சே.
1981ஆம் ஆண்டில் ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம்,
ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும் பூவை கையில்
விசுவின் மாபெரும் வெற்றிக்கு பக்கத்துணையாக இருந்த சம்சாரம் அது மின்சாரம்,
மின்சாரம் அது மின்சாரம் சம்சாரம்.
சிவாஜியோடு இணைந்து கொடுத்த அன்புள்ள அப்பா,
வள்ளிக்கு மணக்கோலம் என் மங்கள செல்விக்கு மலர்கோலம்.
தீபாவளி திருநாளில் தவறாமல் ஒலிக்கும் இந்த பாடல்,
தீபங்கள் ஆயிரம் தேவியர் ஏற்றும் தீபாவளி.
பெண்மணி அவள் கண்மணி படத்தில்
பெண்மணி அவ கண்மணி 10 மாதம்.
KJ ஜேசுதாசுக்கு விருது வாங்கி கொடுத்த நியாயத்தராசு,
வானம் அருகில் உருவானம்.
தாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று சங்கர் கணேஷ் நிரூபித்த இதயத்தாமரை,
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள்.
இப்படி தங்கள் இசை பயணத்தில் பல இனிய பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் சங்கர் கணேஷ். அந்த பாடல்கள் என்றென்றும் திரு சங்கர் கணேஷ் இருவரையும் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.